ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மீன் வாங்கி மசாலா தடவி காரசாரமாக கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு, எண்ணெயில் மூழ்காமல் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதிலேயே திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான டேஸ்ட்டில் மீன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போது ஆயிலில் வந்து நம்ம போடுறதுங்கிறது கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன் நான். அந்த எண்ணெயிலே அல்லது தவாவில் தோசைக்கல்லில் வேணாலும் நம்ம போட்டு எடுக்கலாம். அந்த அளவு எண்ணெய் தான் இதுலேயும் பிடிக்கும். அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் மீன் ரோஸ்டட் ஃபிஷ் தான் பார்க்க போகிறவாங்க. இங்கே வந்து ஒரு 1.5 கிலோ மீன் வாங்கி, அதாவது 1.5 கிலோ தான் இருந்துச்சு அந்த மீன், ஒரே பீஸு வெட்டி வாங்கிட்டு வந்துருக்குது. இது வந்து கட்லா ஃபிஷ்ஷு. இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ஜேபி மீன் மசாலா தான், இன்ஸ்டன்ட் மசாலா தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அது நல்லா மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இங்கே 50 கிராம் மசாலா தான் நான் சேர்த்திக்கிறேன். பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த சாறை இந்த அளவுக்கு சுத்தமாக ஒரு மூடி வந்து எலுமிச்சம் சாறு பிழிஞ்சிட்டு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலைனா மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லெமன் எல்லாமே சேர்த்திக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் போல் வந்து தண்ணி தெளித்து கலந்து வச்சாச்சு. எண்ணெயெல்லாம் சேர்த்தலை நான். இப்போ அந்த மசாலாவை லைட்டாக மேலே வந்து இந்த மாதிரி படுற அளவுக்கு நல்லா ஈவனாக இந்த மாதிரி விரல் வச்சு ஈவனாக வந்து தடவி விட்டுக்கணும். சைடில் எல்லாமே டிப் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி. மசாலா ரொம்ப இருக்கக்கூடாது. அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருந்தால் இந்த மாதிரி எடுத்துடணும் நம்ம. அப்போ தான் நல்லா, இல்லைன்னா கருத்துரும் அந்த மசாலா எல்லாமே. அதனால் எக்ஸ்ட்ராஸ் இல்லாமல் எடுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் எல்லா மீனையும் இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சாச்சு. இவ்வளோதான் மசாலா கரெக்டாக போச்சு. நான் அதனால் எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே சேர்த்தலை. மிச்சம் இருக்கக்கூடிய மசாலாவிலேயே இந்த ஒரு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை நல்லா மசாலா போட்டு தடவி எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இங்கே வந்து அந்த வால் பகுதி, தலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கு, இது வந்து குழம்பு வச்சுக்கலான்னு எடுத்து வச்சாச்சு. இவ்வளோதான். 8-10 பீஸ் தான் இருந்துச்சு. அதனால் அந்த மசாலா கரெக்டாக போச்சு. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் விட நான் வெளியவே வச்சுட்டேன், அதே கரெக்டாக தான் இருந்துச்சு எனக்கு. இப்போது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயாச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போது சின்ன கடாய் வச்சுருக்கிறேன் நான். அதில் ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
இப்போது போட்டு விட்டு லைட்டாக வந்து திருப்பி விட்டு பாருங்கள், நல்லா செவந்து வருதான். இந்த டைமில் நம்ம ஒரு கரண்டி வச்சு லைட்டாக வந்து திருப்பி விடணும். ஒரு 2 டைம்ஸாவது நம்ம வந்து திருப்பி விடணும். அப்போ தான் ரெண்டு பக்கம் நல்லா வெந்து கிடைக்கும். ரொம்ப முருகலாக இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஸ்டேஜில் பார்த்து எடுத்துடணும். இப்போ கருவேப்பிலை பிடிக்கிறவங்க மேலே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டால் கருவேப்பிலை போட்டால் அப்படியே பிடிக்கும். இது நம்ம எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் போடுறோம் இல்லைங்களா, அதனால் கருவேப்பிலை அதில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் வேணும்னா அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் கருவேப்பிலை போடும்போது அந்த கருவேப்பிலுடைய வாசனை அந்த மீனில் பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மீன் ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். இப்போ மசாலா உதிராமல் மீன் ரோஸ்ட்டு ரெடி ஆயாச்சு. குயிக்காக நம்ம வந்து மீன் ரோஸ்ட் சாப்பிடணுன்னா வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மசாலா, மீன் மசாலானால ஜேபி மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலையே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு இதெல்லாம் நம்ம போட்டு லெமன் புழிஞ்சு செய்கிறோம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி குயிக்காக வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணால் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini.